செருப்பு தைக்கும் தொழில் செய்யும் வாலப்பகடை. இவர் தனது மனைவியுடன் பொதிகை மலையில் வாழ்ந்து வந்தனர். இவர்கள் மாடு மேய்ப்பது, செருப்பு தைப்பது போன்ற தொழிலை செய்து வந்தனர். இவர்களுக்கு திருமணமாகி நீண்ட நாள்களாக குழந்தை இல்லை. என்ன செய்வது என்று தவித்த அந்த தம்பதிகள் வனப்பேச்சியம்மனை வணங்கி கண் கலங்கி நின்றனர். பொம்மக்கா, திம்மக்கா இவர்களுக்கு இரு பெண் குழந்தைகள் ஒரே நேரத்தில் பிறந்தது. அந்த குழந்தைகளுக்கு பொம்மக்கா, திம்மக்கா என்று பெயரிட்டனர். மிகவும் கனிவுடன் அந்த இரு பெண் குழந்தைகளையும் பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். நாளடைவில் அதே நேரம் தொழிலுக்கு செல்லாமலும் இருக்க இயலவில்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தனர். எனவே பெண்கள் இருவரையும் கரி தடவி அவர்களை கருப்பாக மாற்றினர். பின் அவர்களை வீட்டில் வைத்துவிட்டு காவலுக்கு காய்ச்சி நாய், பூச்சி நாய் என்ற இரு நாய்களை வைத்துவிட்டு மாடு மேய்க்க சென்றனர். கேரளத்தில் நெடுமங்காடு அருகே உள்ள ஆரிய நாடு செழிப்புடைய நாடு. அந்த நாட்டில் பிராமண சாதியை சார்ந்த ஏழு சகோதரர்கள் இருந்தார்கள். அவர்களில் கடைசியாக பிறந்தவன் முத்துப்பட்டன். அவன் நல்ல உடல் வலிமை உடையவன், போர்க்கலைகளை படித்தவன், வாள் யுத்தத்தில் வல்லவன். ஒரு முறை முத்துப்பட்டனுக்கும் அவனது சகோதரர்களுக்கும் இடையே மாறுபாடு வந்தது. அதனால் முத்துப்பட்டன் கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டே புறப்பட்டு விட்டான். காடு மலைகள் எல்லாம் அலைந்தான். கொட்டாரக்கரை என்ற ஊருக்கு வந்தான். கொட்டாரக்கரையில் அப்போது அரசனாயிருந்தவன் பெயர் ராமராசன். அந்த அரசன் முத்துப்பட்டனை தன் பாதுகாப்பு படைவீரனாக வைத்துக் கொண்டான். முத்துப்பட்டன் அண்ணன்மார்கள் தம்பியை தேடி ஒவ்வொரு ஊராக வந்தார்கள். கொட்டாரக்கரைக்கும் வந்தனர். அங்கு பவிசோடு இருந்த தம்பியை கண்டனர். தம்பி, எங்கள் தவறுகளை மன்னித்துவிடு. சேஷையர் மகளை உனக்கு பேசி முடித்திருக்கிறோம். நீ சொல்லாமல் கொள்ளாமல் வந்துவிட்டாயே, எங்களுடன் வீட்டுக்கு வா என்றனர். முத்துப்பட்டனும், நான் இப்போது ராமராசனின் சேவகன், அவரிடம் உத்தரவு கேளுங்கள், வருகிறேன் என்றான். அண்ணன்மார்கள் ராமராசரிடம் தம்பியை அழைத்துச் செல்ல அனுமதி கேட்டனர். ராமராசனும் மகிழ்ந்து அனுமதியும் கொடுத்தார். முத்துப்பட்டனுக்கும் பரிசுகளும் கொடுத்தனர். முத்துப்பட்டன் அண்ணன்மார்களுடன் ஆரியங்காவு காட்டு வழியே தன் ஊருக்கு சென்றான். வழியில் அரசடித்துறை என்ற இடத்தில் தங்கினார்கள். முத்துப்பட்டன், நான் இங்கு கொஞ்ச நேரம் இருந்து வருகிறேன், நீங்கள் வேண்டுமானால் செல்லுங்கள் என்றான். அண்ணன்மார்கள் அவனது பொருளுக்கு ஆசைப்பட்டு அவனை அங்கேயே விட்டுவிட்டு சுமையுடன் நடந்தார்கள். முத்துப்பட்டன் அந்த பாறையில் கண் அயர்ந்த நேரம் மெல்லிய குரலில் யாரோ பாடுவதை கேட்டான். திரும்பி பார்த்தான். இரண்டு பெண்கள் ஒரு நாயுடன் வருவதைக் கண்டான். அழகான பெண்களின் அருகே சென்றான். அப்பெண்களிடம், இனிய குரல் வளமும் அழகிய அழகும் பொருந்திய பெண்களே, உங்கள் அழகு என்னை மயக்குகிறது, என் தாபத்தை தீருங்கள் என்றான். அந்த பெண்களோ, என்ன அநியாயம் இது?
நீரோ பிராமண சாதியினர், இதை நீர் கேட்கவே கூடாது என்றனர். முத்துப்பட்டன் அவர்களிடம், நீங்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது. உங்களுக்காக நான் எல்லா உறவுகளையும் விட்டுவிட்டு இங்கேயே தங்க தயாராக இருக்கிறேன். என்னை அணைத்துக் கொள்ளுங்கள் என்றான். அவர்கள் அஞ்சி ஓடினர். முத்துப்பட்டன் அவர்களை துரத்தினான். அவர்கள் காட்டு மரங்களுக்குள் நுழைந்து ஓடினர். பட்டன் விடவில்லை. அப்பெண்களோ குறுக்கு வழியே போய் தந்தையை அடைந்தனர். காட்டில் ஓட முடியாத பட்டன் நின்று விட்டான். தந்தையிடம், தந்தையே, எங்களை ஒரு பட்டன் துரத்தி வருகிறான் என்றனர். தந்தையடை, இப்போதே அப்பாதகனை கொன்று வருகிறேன் என்று கூறி வல்லையத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். பகடை காட்டு வழியே வரும்போது பட்டன் காட்டு செடிகளுக்கிடையே கிடந்தான். பகடை அழகுளிர கிடக்கும் பட்டனை பார்த்து, ஐயோ, இத்தனை அழகான இளைஞன் யாரோ, இவன் தந்தை யாரோ என எண்ணினான். சிறிய கல்லை அவன் மேல் விட்டெறிந்தான். பட்டன் விழித்தான். நீர் யார் எனக் கேட்டான். என் பெயர் பகடை. என் புதல்விகள் பொம்மக்காவும் திம்மக்காவும் இந்த காட்டு வழியே வரும்போது ஒரு பட்டன் அவர்களை மோசம் செய்ய வந்திருக்கிறான். அவனை கண்டதுண்டமாக வெட்டி காட்டு நரிகளுக்கு போட வந்தேன் என்றான். இதை கேட்ட பட்டன் புலம்ப ஆரம்பித்தான். ஐயோ மாமனாரே, உன் மக்களுக்காக ஆசைப்பட்டது நான் தான். உன் பெண்களுக்காக உடன் பிறந்தவர்களை வெறுத்து நிற்கிறேன். நாலு பேர் அறிய உன் பெண்களை மணம் செய்து கொள்ளுகிறேன் என்றான். தீண்ட முடியுமா? நாங்கள் செத்த மாட்டை தின்பாம், சேரியில் வாழ்வோம், தோலை இது வேண்டாம் அந்தணரே என்றான். பட்டனோ, மாமனே சொல்வதை கேள், புண்ணியம் உண்டு. உன் மகளை எனக்கு மணம் செய்து வை, உன் ஜாதியில் நான் இணைந்து விடுகிறேன் என்றான். மார்களை தேடிச் சென்றான். அவர்கள் விக்கிரமசிங்கபுரம் அக்ரகாரத்தில் இருப்பதை அறிந்து அங்கு சென்றான். தான் ஒரு சக்கிலியனின் புதல்விகளை மணம் செய்யப் போவதை சொல்லி அனுமதி கேட்டான். அண்ணன்மார்கள், உனக்கு என்ன பைத்தியம் பிடித்திருக்கிறதா என்று கேட்டு பொங்கி எழுந்தனர். பலவாறாக நயந்தும் பயந்தும் சொல்லி பேர்த்தனர். பட்டன் கேட்கவில்லை. பட்டனை பெரிய அறையில் அடைத்து வைத்தனர். முத்துப்பட்டனோ நில அரைக்கல்லை தூக்கி எறிந்துவிட்டு வெளியே வந்தான். விக்கிரமபுர சந்தையில் தோல் செருப்பு தைத்துக் கொண்டான். பூநூலை அறுத்தான். குடுமியை களைந்தான். இல்லாமல் திருமணத்திற்குரிய ஏற்பாடுகளை செய்தான். தன் ஜாதி சனங்களை வரவழைத்தான். பெரிய பந்தலிட்டான். வாழைக்குலை நாட்டினான். பெரிய மணவரை செய்தான். பட்டனுக்கு தன் மகளை கொடுத்தான். திருமணம் இனிதே நடந்தது. பொம்மக்காலும் திம்மக்காலும் சாதி முறைப்படி பட்டனுக்கு சாப்பாடு கொண்டு வைத்தனர். தன் பங்கு மாடுகன்றுகளுடன் முத்துப்பட்டன் சக்கிலிய குடியில் வாழ வந்தான். பெண்கள் கும்மி அடித்தனர். அவர்களுடன் சேர்ந்து முத்துப்பட்டனும் கும்மியை ரசித்தான். கும்மி முடிந்ததும் பட்டன் பொம்மக்கா மடியில் தலையையும் திம்மக்கா மடியில் காலையும் வைத்து உறங்கினான். உறங்கும் போது தன் கையில் கட்டிய காப்பு நூலை கரையான் அரிக்கவும் உடம்பு கெட்டுப்படவும் கோழி கூட்டிலிருந்து வரவும் கனவு கண்டான். அந்த வேளையில் ஒரு தொப்பியாள் வந்தான். அண்ணே முத்துப்பட்டா, உங்கள் கிடை மாடுகளை. பட்டன் சினத்தோடு எழுந்தான். என் மாடுகளை திருடிய இப்பொழுதே அழிக்கிறேன் என கூறி புறப்பட்டான். முத்துப்பட்டனை அவன் மனைவிகள் ஏதோ சூழ்ச்சி இருக்கிறது என்று சொல்லி தடுத்தனர். பட்டனோ அவர்களை வகை வைக்கவில்லை. மனைவிகள் வளர்த்த பூச்சி நாயை துணைக்கு அழைத்து கொண்டு சென்றான். அவர்களுடன் போரிட்டு எல்லோரையும் வெட்டி வீழ்த்தி மாடுகளை மீட்டான். பின்னர் உடம்பில் பட்ட குருதியை ஒரு சுனையில் கழுவச் சென்றான். அப்போது ஏற்கனவே ஏற்பாடு செய்திருந்தபடி சப்பானி ஒருவன் பின்னாலிருந்து பட்டனை குத்தி கொன்று விட்டான். பட்டன் இறந்ததை பார்த்து பூச்சி நாய் சக்கிலியனின் வீட்டிற்கு ஓடி பொம்மக்கா திம்மக்காவை பிடித்து இழுத்தது. பொம்மக்காவும் திம்மக்காவும் பட்டனுக்கு ஏதோ ஆகிவிட்டது என்பதை உணர்ந்து சாதமும் கறியும் எடுத்துக்கொண்டு நாயின் பின்னால் சென்றனர். பட்டன் இறந்து கிடந்த இடத்திற்கு அவர்கள் வந்தனர். இறந்த கணவனை பார்த்ததும் அலறி புலம்பி சட்டியை எறிந்துவிட்டு அவன் மேலே விழுந்து அழுதனர். பட்டனை எடுத்த தோள் மேல் போட்டுக்கொண்டு சிங்கம்பட்டி அரண்மனைக்கு சென்றனர். அரசனிடம் தங்கள் வரலாற்றை கூறி தாங்கள் பட்டனுடன் தீயிலே இறக்க அனுமதி கேட்டனர். பழிபாவம் ஏற்படும் என்று மன்னன் மறுத்து பார்த்தான். பெண்கள் ஒரே அடியாய் கெஞ்சினர். அவர்கள் கற்பின் உறுதியைக் கண்ட மன்னன் பெரும் தீ வளர்க்க உதவினான். அத்தீயில் இருவரும் பாய்ந்து உயிரை விட்டனர். அவர்கள் கதையை கேட்ட ஊரார் அவர்கள் தெய்வங்களாகிவிட்டதை அறிந்தனர். மன்னன் அவர்களுக்கு கோயில் எடுப்பித்து பலியும் பூசனையும் செய்வித்தான். அவர்கள் தெய்வங்களாகி அருள் புரிந்தனர்.
வாராரு பட்டவராயராரு கருப்பு குதிரையே பட்டவராயர் வாராரு கருப்பு குதிரை ஏறி வேட்டையாடி வாராரு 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 பட்டவராரு.